தக்க சமயத்தில் ஆந்தை செய்த உதவியை ஆழ்வார்க்கடியான் மனதிற்குள் பாராட்டி கொண்டார். ஏனெனில் காட்டின் மத்தியில் கூடியிருந்த சதிகாரர்கள் சிறகடித்துக் கொண்டு உருமிய ஆந்தையை பார்த்து அதனால் ஏற்பட்ட சத்தம்தான் என்று எண்ணிக்கொண்டார்கள். உடனே ஆழ்வார்க்கடியான் மெல்ல மெல்ல அடிமேல் அடி வைத்து ஒரு பெரிய மருத மரத்தின் அருகில் சென்றார். மரத்தோடு மரமாக சாய்ந்து நின்று கொண்டு அங்கு அவர்கள் பேசுவதை கேட்கத் தொடங்கினார். அப்போது ரவிதாசன் கூறினான், தஞ்சாவூர் ராஜ்யத்தின் பொக்கிஷம் இருக்கும் வரையில் நமக்கு ஒரு குறையும் இல்லை. நாம் நம் ரகசியத்தை பாதுகாத்தால் மட்டும் போதும். நாம் இரண்டு பிரிவாக பிரிந்து ஒரு பிரிவு இலங்கைக்கும் இன்னொரு பிரிவு தொண்டை மண்டலம் சென்று தக்க சமயத்தில் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும். ஏறக்குறைய இரண்டு காரியங்களும் ஒரே சமயத்தில் முடிய வேண்டும். ஒரு பகைவனை முடித்த பிறகு அவகாசம் கொடுத்தால் இன்னொரு பகைவன் ஜாக்கிரதையாகி விடுவான். அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. இலங்கைக்கு போக யார் யார் தயாராக இருக்கிறீர்கள் என்றான் ரவிதாசன். நான் போகிறேன், நான் போவேன், நான் தான் போவேன் என பல குரல்கள் ஒரே சமயத்தில் கேட்டன. யார் போகிறது என்பதை அடுத்த முறை பாண்டிய நாட்டில் கூடி தீர்மானிக்கலாம். அதுவரைக்கும் இங்கே செய்ய வேண்டிய ஏற்பாடுகள் இன்னும் சில இருக்கின்றன. முதலில் இலங்கை மன்னன் மகிந்தனை கண்டு பேசிவிட்டு பிறகு காரியத்தில் இறங்க வேண்டும். ஆகையால் ஈழத்துக்கு போகிறவர்கள் ஒருவருக்காவது சிங்கள மொழி தெரிந்திருக்க வேண்டும். ஆ, நமது சோமன் சாம்பவன் இன்னும் வந்து சேரவில்லையே, யாராவது அவனை பார்த்தீர்களா என்றான் ரவிதாசன். இதோ வந்து கொண்டிருக்கிறான் என்று ஆழ்வார்க்கடியான் அருகில் ஒரு குரல் கேட்டது. அதை கேட்டு ஆழ்வார்க்கடியான் மரத்தோடு மரமாக ஒட்டி கொண்டார். இப்போது புதிதாக இரண்டு பேர் கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். ஆழ்வார்க்கடியான் தன் முகத்தின் சிறு பகுதியை மட்டுமே மரத்திற்கு வெளியே நீட்டி எட்டி பார்த்தார். புதிதாக வந்த இருவரும் கொள்ளிடக்கரையில் அரச மரத்தடியில் சந்தித்த இருவர்தான் என்று தெரிந்து கொண்டார். அவர்களை கண்டபின், வாருங்கள் வாருங்கள், ஒருவேளை ஏதாவது உங்களுக்கு ஆபத்து வந்து விட்டதோ, வராமலே இருந்து விடுவீர்களோ என்று பயந்தேன். எங்கிருந்து எந்த வழியாக வந்தீர்கள் என்றான் ரவிதாசன். கொள்ளிடக்கரையோடு வந்தோம். வழியில் நரிக்கூட்டம் வளைத்து கொண்டன. நரிகளிடம் சிக்காமல் தப்பித்து வருவதற்கு நேரமாகிவிட்டது என்றான் சோமன் சாம்பவன். புலிக்கும் சிங்கத்துக்கும் பயப்பட்டால் பொருள் உண்டு. நரிக்கு பயப்படுபவர்களால் என்ன காரியத்தை சாதித்துவிட முடியும் என்றான் அந்த கூட்டத்துக்கு முன்பே வந்திருந்த ஒருவன். அப்படி சொல்லாதேப்பனே, சிங்கம் புலியை காட்டிலும் நரி பொல்லாதது. ஏனென்றால் சிங்கமும் புலியும் தனித்தனியே பாய்ந்து வரும் விரோதிகளை அவற்றோடு சண்டையிட்டு சமாளிக்கலாம். ஆனால் நரிகளோ கூட்டங்கூட்டமாக வருகின்றன. ஆகையால் அவற்றுக்கு பலம் அதிகம். சோழ நாட்டு நரிகள் பெருங்கூட்டமாக வந்ததினால்தானே நம் ஒப்பற்ற மன்னாதி மன்னன் தோற்கவும் உயிர் துறக்கவும் நேர்ந்தது. இல்லாவிட்டால் அவ்விதம் நேர்ந்திருக்குமா? அந்த நரிக்குலத்தை அடியோடு அழிப்போம், பூண்டோடு நாசம் செய்வோம் என்று ஆங்காரத்துடன் கூவினான் சோமன் சாம்பவன். இதோ அதற்கு வேண்டிய உபகரணங்கள் என்று ரவிதாசன் பொன் நாணயங்களின் குவியலை சுட்டி காட்டினான். சோமன் சாம்பவன் நாணயங்கள் சிலவற்றை கையில் எடுத்து பார்த்துவிட்டு, ஆ, ஒரு பக்கம் புலி, இன்னொரு பக்கம் பனை என்று சொன்னான். சோழனுடைய பொன் பழுவேட்டரையரின் முத்திரை நான் சொன்னது சொன்னபடி நிறைவேற்றிவிட்டேன். உங்களுடைய செய்தி என்ன? நமது இடும்பன்காரி ஏதாவது செய்து கொண்டு வந்திருக்க வேண்டுமே என்றான் ரவிதாசன். ஆம், கொண்டு வந்திருக்கிறேன் என்று இடும்பன்காரி பேசத் தொடங்கினான். தங்கள் கட்டளைப்படியே சம்புவரையர் மாளிகையில் பணியாளாக நான் வேலை பார்த்து வருகிறேன். அதனுடைய பலன் நேற்றிரவுதான் கிடைத்தது. நேற்று சம்புவரையர் மாளிகையில் ஒரு பெரிய விருந்து நடந்தது. பெரிய பழுவேட்டரையர், வணங்காமுடி முனையரையர் என்று பலரும் வந்திருந்தார்கள்.
பழுவேட்டரையருடன் வந்த மூடு பல்லக்கில் அவருடைய இளையராணி வந்திருப்பதாகவும் சுந்தர சோழ மகாராஜாவுக்கு உடல்நிலை மிகவும் மோசமாக இருப்பதால் அடுத்த பட்டத்துக்கு வரவேண்டியவர் ஆதித்த கரிகாலரா இல்லை மதுராந்தகரா என்று பேசிக்கொண்டனர். மூடு பல்லக்கில் இருந்து மதுராந்தக தேவர் வெளிவந்து தமக்கு பட்டம் கட்டிக்கொள்ள சம்மதம் என்று தெரிவித்தார். இப்படி பெண் வேஷம் போடும் பராக்கிரமசாலிக்கு முடிசூட்டப் போகிறார்களாம். நன்றாய் சூட்டட்டும். எல்லாம் நாம் எதிர்பார்த்தபடியே தான் நடந்து வருகிறது. இம்மாதிரி சோழ நாட்டிலே ஒரு குழப்பம் ஏற்படுவது நம்முடைய நோக்கத்துக்கு மிக நல்லது. என்ன நடந்தாலும் நம்மை யாரும் சந்தேகப்பட மாட்டார்கள் அல்லவா? இடும்பன்காரி, மிக முக்கியமான செய்தி கொண்டு வந்திருக்கிறீர்கள். ஆனால் இதெல்லாம் எப்படி தெரிந்து கொள்ள முடிந்தது என்று கேட்டார் ரவிதாசன். நடு ராத்திரியில் அவர்கள் சபை கூடிய போது வேறு யாரும் அருகில் வராதபடி பார்த்து கொள்ள என்னை காவலுக்கு இருக்க சொன்னார்கள். காவல் புரிந்து கொண்டே என் காதுகளையும் கண்களையும் உபயோகப்படுத்தி கொண்டேன். அந்த நள்ளிரவு கூட்டத்தில் நடந்ததையெல்லாம் இன்னொரு மனிதன் கோட்டை மதில் சுவர் மேல் இருந்து கவனித்துக் கொண்டிருந்தான். அவன் முன்குடுமி வைத்த ஒரு வைஷ்ணவன். ஆஹா, அவனை சம்புவரையரிடம் பிரித்து கொடுக்கவில்லையா என்று கேட்டான் ரவிதாசன். இல்லை, ஒருவேளை அவன் நம்முடைய ஆள் என்று நினைத்து விட்டேன் என்றான் இடும்பன்காரி. பெரிய தவறு செய்து விட்டீர். அவன் நம்முடைய ஆள் இல்லை. பெயர் திருமலையப்பன், ஆழ்வார்க்கடியான் என்று சொல்லிக் கொள்வான் என்றான் ரவிதாசன். அவன் நம்முடைய ஆள் இல்லை என்று இன்று மதியம் நான் தெரிந்து கொண்டேன் என்றான் இடும்பன்காரி. அதை எப்படி அறிந்து கொண்டீர்கள் என்று கேட்டார் ரவிதாசன். நேற்று இரவு கந்தமாறனின் பாலிய நண்பன் ஒருவனுடன் கடம்பூர் மாளிகைக்கு வந்திருந்தான். அவனுக்கும் பழுவேட்டரையர் கூட்டத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று தெரிந்தது. இன்று காலையில் சின்ன எஜமானர் தம் நண்பனை கொண்டுவிட கொள்ளிடக்கரை வரையில் வந்தார். என்னையும் வரச் சொன்னார். அவர் கொள்ளிடத்தின் வடகரையோடு திரும்பிவிட்டார். கொள்ளிடத்தில் படகு புறப்படும் சமயத்துக்கு அந்த வீர வைஷ்ணவர் வந்து படகில் ஏறிக்கொண்டார். அவன் கந்தமாறனின் நண்பனோடு பேசிய சில காரமான வார்த்தைகளிலிருந்து அவன் நம்முடைய ஆள் என்று சந்தேகம் உதித்தது. மேலும் கொள்ளிடத்தின் தென்கரையில் அவன் எனக்காக காத்து கொண்டிருப்பதாக தோன்றியது. நம்முடைய ரகசிய சமிஞ்சையை செய்து காட்டினேன். ஆனால் அவன் புரிந்து கொள்ளவில்லை. அதனால் நம்முடைய ஆள் இல்லை என்று தீர்மானித்தேன் என்றான் இடும்பன்காரி. நீ செய்தது மிகப்பெரிய தவறு. முன்பின் தெரியாதவர்களிடம் நம் சமிஞ்சையை செய்து காட்டக்கூடாது. நண்பர்களே, இதை கேளுங்கள். நம்முடைய காரியம் காஞ்சிபுரத்தில் இருக்கிறது, இலங்கையிலும் இருக்கிறது. இந்த இரண்டு இடங்களிலும் நம்முடைய பரம விரோதிகள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இரண்டு பேரையும் காட்டிலும் நம்முடைய கொடிய விரோதி ஆழ்வார்க்கடியான் என்று பொய்கூறி திரியும் திருமலையப்பன் தான். நம்மையும் நம் நோக்கத்தையும் அடியோடு நாசம் செய்யக்கூடியவன். நமக்கெல்லாம் இணையில்லா தலைவராக உள்ள தேவியை அவன் கொண்டு போக பார்க்கிறவன். அடுத்தபடியாக அவன் உங்களில் யாராவது எங்கே பார்த்தாலும் எந்த நிலைமையில் பார்த்தாலும் கைகளில் உள்ள ஆயுதத்தை உடனே அவன் மார்பில் பாய்ச்சி கொன்று விடுங்கள். அவன் உயிரோடு இருக்கும் வரையில் நம்முடைய நோக்கத்துக்கு இடையூறாகவே இருப்பான் என்றான் ரவிதாசன். ரவிதாசரே, நீங்கள் இவ்வளவு தூரம் வற்புறுத்தி சொல்லுவதை பார்த்தால் அவன் பெரிய கைகாரனாய் இருப்பான் போலிருக்கே என்றான் ஒருவன். யாரா? அவன் பயங்கர ஆற்றல் படைத்த ஒற்றன் என்றான் ரவிதாசன். யாருடைய ஒற்றன் என்று கேட்டான் ஒருவன். எனக்கே அது வெகுகாலம் சந்தேகமாய்தான் இருந்தது. சுந்தர சோழரின் ஒற்றனோ ஆதித்த கரிகாலின் ஒற்றனோ என்று சந்தேகப்பட்டேன். இல்லை என்று கண்டேன். பழையாறையில் இருக்கிறாளே கிழப்பாதகி, அந்த பெரிய பிராட்டியின் ஒற்றனாய் இருக்கலாம் என்று இப்போது சந்தேகிக்கிறேன் என்றான் ரவிதாசன். ஆகா, அப்படியா? சிவபக்தியில் மூழ்கி ஆலய திருப்பணியில் ஈடுபட்டு வரும் செம்பியன் தேவிக்கு ஒற்றன் எதற்கு என்று கேட்டான் கூட்டத்தில் ஒருவன். அதெல்லாம் பொய். இந்த முன்குடும்பிக்காரனின் வீர வைஷ்ணவம் எப்படி வெளிவேசமோ அப்படித்தான் அந்த முதிய ராணியின் சிவபக்தியும். பெற்ற பிள்ளைக்கே பெரும் சத்ருவாயிருக்கும் பிசாசு அல்லவா?
அதனால் தானே அவளுடைய சொந்த சகோதரனாகிய மழவரையன் கூட அவளுடன் சண்டை பிடித்து கொண்டு பழுவேட்டரையர் கட்சிக்கு சேர்ந்திருக்கிறான் என்றான் ரவிதாசன். ரவிதாசரே, அந்த முன்குடும்பி வைஷ்ணவனை போல் இன்னும் யாராவது உண்டா என்று கேட்டான் ஒருவன். குடந்தையில் ஒரு ஜோதிடன் இருக்கிறான். அவன் பேரிலும் எனக்கு சந்தேகம் இருக்கிறது. வருகிறவன் போகிறவர்க்கெல்லாம் ஜோதிடம் சொல்லுவது போல் சொல்லி வாயை பிடுங்கி பல விஷயங்களை தெரிந்து கொள்கிறான். அவனிடம் நீங்கள் யாரும் போகவே கூடாது. போனால் எப்படியும் நிச்சயமாக ஏமாந்து போவீர்கள். அவன் யாருடைய ஒற்றன் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒருவேளை தற்போது இலங்கையில் இருக்கும் போலி இளவரசனுடைய ஒற்றனாக இருக்கலாம். ஆனால் ஜோதிடனை பற்றி கவலை எனக்கு கிடையாது. அவனால் பெரிய தீங்கு எதுவும் நேர்ந்து விடாது. வைஷ்ணவன் விஷயத்தில் தான் எனக்கு பயம். அவனை கண்ட இடத்திலேயே இரக்கமின்றி கொன்று விட வேண்டும் என்று ரவிதாசன் கூறினான். இதையெல்லாம் மருத மரத்தின் மறைவிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்த ஆழ்வார்க்கடியானுக்கு உடல் நடுங்கியது. அங்கிருந்து உயிரோடு தப்பித்து போக முடியுமா என்ற சந்தேகம் அவருக்கு உண்டானது. போதாக்குறைக்கு அந்த சமயம் பார்த்து அவருக்கு தும்மல் வந்தது. எவ்வளவோ அடக்கிக் கொள்ள பார்த்தும் முடியவில்லை. துணியை வாயில் வைத்து அடக்கி கொண்டு நச்சென்று தும்மினார். அச்சமயம் மேலக்காற்று நின்றிருந்தது. காட்டு மரங்களின் மரமர சத்தமும் நின்று போயிருந்தன. ஆகையால் ஆழ்வார்க்கடியானின் அடக்கிய தும்மல் சத்தம் பக்கத்தில் பேசிக் கொண்டிருந்த சதிகாரர்களுக்கு சிறிது கேட்டுவிட்டது. அந்த மருத மரத்துக்கு பின்னால் ஏதோ சத்தம் கேட்கிறது. தீப்பந்தம் எடுத்துக்கொண்டு போய் என்னவென்று பார் என்றான் ரவிதாசன். தீப்பந்தம் பிடித்தவன் மரத்தை நோக்கி வந்தான். அவன் அருகில் வர வர வெளிச்சம் அதிகமாகி வந்தது. ஆகா, இதோ மரத்தின் முடுக்கில் அவன் திரும்ப போகிறான். திரும்பிய உடனே தீப்பந்தம் வெளிச்சம் தன் மேலே நன்றாக விழப்போகிறது. அப்புறம் என்ன நடக்கும்? தப்பி பிழைத்தால் மறுஜென்மம்தான். ஆழ்வார்க்கடியான் மார்பு படபடவென்று அடித்துக் கொண்டது. தப்புவதற்கு வழி உண்டா என்று சுற்றும் முற்றும் பார்த்தார். வழி காணவில்லை. அண்ணாந்து பார்த்தார். அங்கே மரக்கிளையில் ஒரு ராட்சச வௌவால் தலைகீழாக கொண்டிருந்தது. சட்டென்று யோசித்து கைகளை உயரே நீட்டி அந்த வௌவாலை பிடித்து கையில் ஆயத்தமாக வைத்துக் கொண்டார். தீப்பந்தம் பிடித்தவன் மரத்தை தாண்டி வந்ததும் வௌவாலை அவன் முகத்தில் மீது எறிந்தார். தீப்பந்தம் கீழே விழுந்து வெளிச்சம் குறைந்தது. வௌவாலின் இறக்கையால் முகத்தில் அடிபட்டவன் ஏ ஏ என்ன என்ன என்று உளறினான். பலர் ஓடி வரும் சத்தம் கேட்டது. ஆழ்வார்க்கடியானும் ஓட்டம் பிடித்தார். அடுத்த கணம் அடர்ந்த காட்டுக்குள் புகுந்து மறைந்தார். பலர் சேர்ந்து என்ன என்ன என்று கேட்டார்கள். தீப்பந்தம் பிடித்தவன் வௌவால் தன்னை தாக்கியது பற்றி விவரித்தான். இதையெல்லாம் ஆழ்வார்க்கடியானின் காதில் கொஞ்ச தூரம் வரையில் கேட்டுக்கொண்டிருந்தது. இப்போது நமது வீரன் வந்தியத்தேவனை பார்ப்போம். ஆற்றங்கரையில் அந்த பெண்களோடு ஏற்பட்ட மோசமான அனுபவத்தை கடந்து வந்தியத்தேவன் தன் வேலையை பார்ப்பதற்காக சென்றார். செல்லும் வழியெங்கும் சோழ நாட்டின் அழகை ரசித்தார். சோழ தேசத்தை வளநாடு என்றும் சோழ மன்னனை வளவன் என்றும் கூறுவது எவ்வளவு பொருத்தமானது. இந்த நிலையில் கடம்பூரில் நடைபெற்ற சதி ஆலோசனை பற்றி அவருக்கு நினைவுக்கு வந்தது. இப்போது நமது கடமை என்ன? இளவரசர் கரிகாலர் கொடுத்த ஓலையை மட்டும் சக்கரவர்த்தியிடம் கொடுத்துவிட்டு தன் கடமையை தீர்ந்து விட்டது என்று இருந்து விடுவதா? இந்த சதிகள் பற்றி ஆராய்வதா? சோழ நாட்டு சிம்மாசனத்துக்கு யார் வந்தால் நமக்கு என்ன? பார்க்க போனால் நம்முடைய குலத்தின் பூர்வீக பகைவர்கள் தானே இவர்கள். சோழர்களும் கங்கர்களும் வைதும்பர்களும் சேர்ந்து கொண்டுதானே வானகோப்பாடி ராஜ்யமே இல்லாதபடி செய்துவிட்டார்கள். இன்றைக்கு ஆதித்த கரிகாலர் நம்மிடம் அன்பாக இருந்ததினால் அந்த அநீதியெல்லாம் மறைந்து போய்விடுமா? சே சே, இந்த பழைய சம்பவங்களை அநீதி என்றுதான் எப்படி சொல்ல முடியும்? அரசர்கள் என்றால் ஒருவருக்கொருவர் சண்டையிடுவது இயற்கை. அதுபோலவே வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வருவதும் இயற்கை. வென்றவர்கள் மீது தோற்றவர்கள் கோபம் கொள்வதில் என்ன பயன்? நம்முடைய மூதாதைகள் நல்ல நிலைமையில் இருந்தபோது அவர்களும் மற்ற அரசர்களை அடியோடு அழித்துவிடத்தானே பார்த்தார்கள். ராஜ்யத்தில் கருணை என்பதே கூடாது.
பார்க்க போனால் சோழகுலத்தவர்கள் சிறிது கருணை உள்ளவர்கள் என்றே சொல்ல வேண்டும். எதிரிகளையும் முடியும் வரையில் நண்பராகிக் கொள்ளவே பார்க்கிறார்கள். அதற்காக குலம் விட்டு குலம் கல்யாணம் சம்பந்தமும் செய்து கொள்கிறார்கள். சுந்தர சோழரின் தந்தை அரிஞ்சய சோழர் வைதும்பராயர் மகளை திருமணம் செய்து கொள்ளவில்லையா? அழகுக்கு பெயர் போன அந்த கல்யாணியின் மகனாயிருப்பதால் தானே சுந்தர சோழரும் அவருடைய மக்களும் கூட சௌந்தரியத்தில் சிறந்து விளங்குகிறார்கள். அழகு என்றதும் அந்த குடந்தை நகரத்து மங்கை நினைவு வந்தது. அவளுடைய திருமுகத்தை பார்த்தபோது மெய் சிலிர்த்ததே. அடடா, முதியோர்கள் நமக்கு செய்த உபதேசமெல்லாம் மறந்துவிட்டோம். பெண்களின் மோகத்தை போல் உலக வாழ்க்கையில் பொல்லாத மாயை வேறொன்றும் இல்லை. வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்புவோர் பெண்களின் மோக வலையில் விழவே கூடாது. விழுந்தால் அவன் ஒளிந்தான். கோவலன் கதையை இதைத்தானே சொல்கிறது. கோவலன் மட்டுமா? இந்த நாளில் வீராதி வீரரும் சோழ நாட்டிலே இணையற்ற செல்வாக்கு உள்ளவருமான பெரிய பழுவேட்டரையர் பற்றி மக்கள் பரிகாசம் பேச காரணமும் அதுதானே. ஆனால் மக்கள் உண்மை அறியாதவர்கள். மூடு பல்லக்கில் வைத்து பழுவேட்டரையர் யாரை கொண்டு வருகிறார் என்று மக்களுக்கு தெரியாது. ஆகையால் மூடத்தனமாக பேசுகிறார்கள். ஆனாலும் அந்த மதுராந்தக தேவர் தம்மை எவ்வளவு கேவலப்படுத்திக் கொள்ள வேண்டியதில்லை. மூடு பல்லக்கில் மறைந்து கொண்டு ஊர் ஊராய் போவதா? இதுதான் ஆண்மைக்கு அழகா? இப்படி ராஜ்யத்தை சம்பாதித்து அவரால் காப்பாற்றிக் கொள்ள முடியுமா? இந்த விஷயத்தில் சுந்தர சோழ சக்கரவர்த்தி செய்து வருவது அவ்வளவு நல்லதில்லை. பழுவேட்டரையர் போன்றவர்களுக்கு இவ்வளவு அதிகாரம் செல்வாக்கும் அவர் அளித்திருக்க கூடாது. அதிலும் மணிமணியாக இரண்டு புதல்வர்கள் இருக்கும்போது, நாடெல்லாம் அதிசயிக்கும் அறிவும் திறமும் உடைய புதல்வி ஒருத்தி இருக்கும்போது, அடடா, அந்த மங்கை ஜோதிடர் வீட்டில் பார்த்தவள் அவள் முகம் யாருடைய ஜாடையாயிருக்கிறது? அப்படியும் இருக்குமோ? ஒருவேளை அவ்விதம் இருந்தால் நம்மை போன்ற அறிவாளி வேறு யாரும் இல்லை, நம்மை போன்ற துரதிருஷ்டசாலியும் இல்லை. இலங்கை முதல் விந்திய பர்வதம் வரையில் எந்த பெண்ணரசின் புகழ் பரந்து விரிந்து பரவி இருக்கிறதோ அவளிடம் நாம் எப்பேற்பட்ட காட்டுமிராண்டியை போல் நடந்து கொண்டோம். நாளைக்கு அவளிடம் எப்படி இளவரசரின் ஓலையுடனே சென்று முகத்தை காட்ட முடியும்? இப்படியாக நினைத்து கொண்டே காவேரி கரையோடு வந்து திருவையாற்றை அடைந்தார் வந்தியத்தேவன். இந்த ஊரில் நடக்கும் கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்துக் கொண்டு இந்த ஊரில் கட்டாயம் தங்கி அனைத்தையும் பார்க்க வேண்டும். தஞ்சாவூருக்கு அவசரமாக போய் என்ன பயன்? கோட்டைக்குள்ளே போக முடியுமோ என்னமோ? இப்படி போனாலும் மகாராஜாவை பார்க்க முடியுமா? மகாராஜாவைத்தான் இரண்டு பழுவேட்டையர்களுமாக சேர்ந்து சிறையில் வைத்திருப்பது போல் வைத்திருக்கிறார்களாமே. காவேரியின் வடகரைக்கு போக வேண்டியதுதான் என்ற முடிவுக்கு வந்தார். அப்போது அங்கு ஒரு சம்பவம் நடந்தது. மேற்கு திசையிலிருந்து காவேரி கரையோடு ஒரு பல்லக்கு வந்தது. பல்லக்குக்கு முன்னாலும் பின்னாலும் சில காவல் வீரர்களும் வந்தார்கள். வந்தியத்தேவனுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் தோன்றியது. பல்லக்கு அருகில் வருகிற வரையில் அங்கேயே நின்று காத்து கொண்டிருந்தார். அவர் நினைத்தபடியே பல்லக்கின் தரையில் பனைமரத்தில் லட்சினை சித்திரம் காணப்பட்டது. ஆகா, கடம்பூரிலிருந்து வருகிற பல்லக்குதான் இது. நாம் குடந்தை வழியாக வர இவர்கள் வேறொரு வழியில் வந்திருக்கிறார்கள். ஆனால் பழுவேட்டரையர் காணோம். அவர் எங்கு வேறு ஏதாவது வழியில் தங்கிவிட்டார் போலும். பல்லக்கு தஞ்சாவூர் இருந்த தென் திசையை நோக்கி திரும்பியது. அவ்வளவுதான். வந்தியத்தேவன் திருவையாற்றில் தங்கும் எண்ணத்தை விட்டுவிட்டார். அந்த பல்லக்கை பின்தொடர்ந்து செல்ல தீர்மானித்தார். என்ன நோக்கத்துடன் அப்படி தீர்மானித்தார் என்றால் அது அவருக்கே தெரியவில்லை. பல்லக்கில் அமர்ந்திருப்பது மதுராந்தகர் என்று மட்டும் அவருக்கு நிச்சயமாக தெரிந்தது. அவர் மேல் ஏற்பட்டிருந்த அருவருப்பும் அதிகரித்தது. ஆனாலும் பல்லக்கை தொடர்ந்து போனால் ஏதாவது ஒரு நல்ல சந்தர்ப்பம் ஏற்படலாம். பல்லக்கை சுமப்பவர்கள் அதை கீழே வைக்கலாம்.
ஏதேனும் ஒரு காரணத்துக்காக இளவரசர் மதுராந்தகர் வெளிப்பட்டு வரலாம். அச்சமயம் அவருடன் பழக்கம் செய்து கொள்ளலாம் என்று தஞ்சாவூர் கோட்டைக்குள் பிரவேசிக்கவும் சக்கரவர்த்தியை பார்க்கவும் பயன்படலாம். அதற்கு தகுந்தபடி ஏதாவது கொஞ்சம் பேசி வேஷம் போட்டால் போகிறது. எனவே பல்லக்கையும் பரிவாரங்களையும் முன்னால் போக விட்டு சற்று பின்னாலேயே வந்தியத்தேவன் போய்க் கொண்டிருந்தார். ஆனால் அவர் எதிர்பார்த்த சந்தர்ப்பம் கிடைக்கவே இல்லை. பல்லக்கு கீழே வைக்கப்படவில்லை. ஒரே மூச்சாக போய்க் கொண்டிருந்தது. அதோ சற்று தூரத்தில் தஞ்சாவூர் கோட்டை மதிலும் வாசலும் தெரிய தொடங்கின. கோட்டைக்குள் பல்லக்கு போய்விட்டால் அப்புறம் அவர் எண்ணம் கைகூடப் போவதில்லை. அதற்குள் தைரியமாகவும் துணிச்சலாகவும் ஏதேனும் ஒன்று செய்தாக வேண்டும். என்ன தலையா போய்விடும்? போனால் போகிறது. எடுத்த காரியத்தை முடிக்காமல் உயிரோடு திரும்ப போவதில் என்ன பயன்? மதுராந்தகரின் மேலில் கோபம் இருந்ததால் பல்லக்கின் திரையை கிழித்து உள்ளே இருப்பது பெண்ணல்ல, மீசை முளைத்த ஆண் பிள்ளை என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என்று அவர் உள்ளம் துடித்தது. இதற்கு என்ன வழி என்று அவர் தீவிரமாக யோசித்துக் கொண்டிருக்கையில் பல்லக்கோடு சென்ற பரிவாரங்களில் ஒருவன் சற்று பின்தங்கி வந்தியத்தேவனை உற்று நோக்கினான். நீ யாரப்பா? திருவையாற்றிலிருந்து எங்களை ஏன் பின்தொடர்ந்து வருகிறாய் என்று கேட்டான் அந்த வீரன். நான் உங்களை தொடர்ந்து வரவில்லை ஐயா, தஞ்சாவூருக்கு போகிறேன். இந்த சாலை தஞ்சாவூருக்குத்தானே போகிறது என்றான் வந்தியத்தேவன். இந்த சாலை தஞ்சாவூருக்குத்தான் போகிறது. ஆனால் இதில் முக்கியமானவர்கள் மட்டுமே போகலாம். மற்றவர்களுக்கு வேறு சாலை இருக்கிறது என்றான் வீரன். அப்படியா? நானும் ரொம்ப ரொம்ப முக்கியமான மனுஷன்தான் என்றான் வந்தியத்தேவன். அதை கேட்ட வீரன் புன்னகை செய்துவிட்டு, தஞ்சாவூருக்கு எதற்காக போகிறாய் என்றான். என் சித்தப்பா தஞ்சாவூரில் இருக்கிறார். அவருக்கு நோய் என்று அறிந்து பார்க்கப் போகிறேன் என்று கூறினார் வந்தியத்தேவன். உன் சித்தப்பா தஞ்சையில் என்ன செய்கிறார்? அரண்மனையில் உத்தியோகம் பார்க்கிறாரா என்று கேட்டான் வீரன். இல்லை இல்லை, சத்திரத்தில் மணியக்காரராய் இருக்கிறார் என்றார் வந்தியத்தேவன். ஓஹோ, அப்படியா? சரி, எங்களுக்கு முன்னால் நீ போவதுதானே, ஏன் பின்னாலேயே வந்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டான் வீரன். குதிரை களைத்து போயிருக்கிறது ஐயா, அதனாலேதான். இல்லாவிடில் உங்கள் முதுகை பார்த்து கொண்டு வருவதில் எனக்கு என்ன திருப்தி என்றான் வந்தியத்தேவன். இப்படி பேசிக்கொண்டே வந்தியத்தேவன் பல்லக்கின் அருகில் வந்துவிட்டார். உடனே அவர் மூளையை கசக்கி ஒரு உபாயமும் கண்டுபிடித்தார். குதிரையை கால்களால் அமுக்கி முகக்கயிற்றை இழுத்து பல்லக்கின் பின் தண்டையை தூக்கி அவர்கள் மீது விட்டார். அவர்கள் பயத்துடன் திரும்பி பார்த்தார்கள். வந்தியத்தேவன் உடனே, மகாராஜா மகாராஜா, பல்லக்கு தூக்கும் ஆட்கள் என் குதிரையை இடிக்கிறார்கள், ஐயோ ஐயோ என்று கத்தினார். பல்லக்கை மூடியிருந்த திரை சல